ராதே கிருஷ்ணா ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளுக்கு டைமும் பணமும் ரெண்டுமே மிச்சமாகிற மாதிரி தான் டிப்ஸ் எல்லாமே பார்க்க போகிறோம். நீங்கள் பார்க்க போகிற இந்த வீடியோவில் உங்களுக்கு எல்லாமே யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். அப்படியே என்னுடைய சேனல் ஹைப் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இதை ஷேர் பண்ணிங்கன்னா அவங்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க என்னென்ன டிப்ஸ் அப்படிங்கிறத இப்போ வீடியோவில் பார்க்கலாம். உருளைக்கிழங்கு உங்களுக்கு ஒரு மாதம் 2 மாதம் ஆனாலும் கெடாமல் இருக்கணும், முளை விடாமல் இருக்கணும் அப்படின்னா வெள்ளை பூண்டுக்கு பக்கத்தில் வந்து உருளைக்கிழங்கு வச்சுருங்க. வெங்காயம் பக்கத்தில் உருளைக்கிழங்கு வைக்கக்கூடாதுங்க. வெங்காயத்துக்கும் உருளைக்கிழங்குக்கும் ஆகாது. வெங்காயம் பக்கத்தில் உருளைக்கிழங்கு வைக்கிறப்போ அது சீக்கிரமே வந்து அழுகி கெட்டு போயிடும், முளை விட ஆரம்பிச்சிடும். அதனால் நீங்கள் வந்து வெள்ளை பூண்டு கொஞ்சம் வச்சு அந்த இடத்துல வந்து உருளைக்கிழங்கு வச்சு பாருங்கள். 3 மாதம் ஆனாலும் ஒன்றும் ஆகாது. இந்த உருளைக்கிழங்கு வந்து நான் வாங்கி 10 நாட்களாயும் கூட நல்லா இருக்கு பாருங்கள். நம்ம பல் விளக்கக்கூடிய டூத் பேஸ்ட்டு கொஞ்சம் தீர்ந்த உடனேவே நம்ம தூக்கி வீசிடுவோம். அந்த மாதிரி தூக்கி வீசாதீங்க. இந்த டிப்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இந்த பேஸ்ட்டு வந்து தீர்ந்ததுக்கப்புறமாக கொஞ்சம் உள்ளே எப்படி இருந்தாலும் இருக்கும். அதில் வந்து நீங்கள் அதை பாதியாக கட் பண்ணிடுங்க தீர்ந்த பேஸ்ட்டை. அதுக்கப்புறமாக எந்த அளவுக்கு அமைக்க உங்களால் அந்த பேஸ்ட்டு வெளியே எடுக்க முடியுதோ அந்த அளவுக்கு அந்த பேஸ்ட்டை வந்து கையில் எடுத்து கொஞ்சமாக சிங்க்கு, வாஷ் பேசனெல்லாம் இருக்குது இல்லைங்களா, நம்ம சமையல் வீட்டில் இருக்கக்கூடிய சிங்க்கு, இந்த மாதிரி வாஷ் பேசனு, அப்புறம் சில்வர் பைப்பு, அதில் எல்லாம் வந்து உங்களுக்கு அழுக்காக இருக்கும். அந்த அழுக்கு போகவே இல்லை ரொம்ப நாட்களாக நினைப்போம். விலை ஜாஸ்தியாக இருக்கக்கூடிய லிக்விடெல்லாம் யூஸ் பண்ணாமல் இந்த தீர்ந்த டூத் பேஸ்ட்டை வந்து அந்த இடத்துல போட்டு அப்ளை பண்ணிவிட்டு லைட்டாக வந்து நீங்கள் அந்த ப்ரெஷ் ஒன்று வச்சு உங்கள் வீட்டில் சாதாரணமாக யூஸ் பண்ணக்கூடிய ப்ரெஷ்ஷில் வந்து ரொம்ப அழுத்தி தேய்க்காமல் லேசாக தேய்ச்சிங்கன்னா போதும், அப்படியே பள பள பளன்னு இருக்கும். அந்த பாத்ரூமில் யூஸ் பண்ணக்கூடிய அந்த பைப்பெல்லாம் பார்த்திங்கன்னா உப்பு கரை படிஞ்சு இருக்கும். இந்த பேஸ்ட்டு பட்டுச்சு அப்படின்னால அதில் இருக்கக்கூடிய கரையெல்லாம் ரொம்ப சீக்கிரம் போயிடும். நம்ம வீடுகளில் ஒரு சில சமயங்களில் வந்து பைப்பில் வந்து தண்ணி சொட்டு சொட்டாக வந்துக்கிட்டே இருக்கும், திடீர்னு லீக்கேஜ் ஆகும். என்னடா இது இவ்வளோ தண்ணி வேஸ்ட் ஆகுது அப்படின்னு நினைப்போம். அந்த மாதிரி டைங்களில் வந்து இப்போ தீர்ந்து போன இந்த டூத் பேஸ்ட்டு வந்து நான் அப்பளவே காமிச்சிருந்தேன் இல்லைங்களா, பாதியாக கட் பண்ணி அந்த மாதிரி அதில் வந்து கட் பண்ணதை வந்து ஃபுல்லாக உள்ள பேஸ்ட்டே இல்லாத அளவுக்கு நல்லா கழுவி க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு இப்போ இந்த பைப்பில் வந்து அதை மாட்டி விட்டு ஒரு பிளாக் கலர் டேப் ஒன்று எடுத்து இந்த மாதிரி வந்து அதில் சுற்றி விட்டுட்டிங்க அப்படின்னா தண்ணி சொட்டவே சொட்டாது. பேஸ்ட்டில் இருக்கக்கூடிய அந்த கீழே மூடி வந்து அதில் அப்படியே லாக் ஆயிரும். அதனால் உங்களுக்கு தண்ணி கீழே போகவும் போகாது, நம்மளுக்கு வந்து காசும் செலவும் மிச்சம், வேலையும் வந்து சீக்கிரம் ஆயிரும். இந்த டிப் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சிறுதானிய வகைகள் வந்து நம்ம எல்லாருமே சாப்பிட்ணும். உடம்புக்கு வந்து ஃபைபர் கண்டிப்பாக அவசியம்ன்ட்டு நம்ம எல்லாருமே தினமே ஏதாவது ஒரு சுண்டல் வகைகள் செய்கிறோம். குழந்தைகளுக்கும் அதே மாதிரி கண்டிப்பாக ஸ்கூலுக்கு கொடுத்து விடுறோம். நான் பாருங்கள் 4 வகை சுண்டல் வந்து இந்த மாதிரி தண்ணியில் வந்து ஊற வச்சு வச்சுருக்கேன். இது நைட்டு ஊற வச்சு காலையில் எடுத்து எல்லாமே ஃப்ரிட்ஜில் வச்சுருவாங்க. எந்தெந்த சுண்டல் எப்பப்போ வேணுமோ டெய்லியும் ஒவ்வொரு சுண்டல் காலையில் வேக வைக்கிறப்போ ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். ஏன்னா மறந்துடும். நைட்டு தூங்குறப்போ வந்து ஒரு நாள் போட்டோம் ஒரு நாள் ஊற வைக்கலன்னா காலையில் லேட் ஆயிரும். இந்த மாதிரி 4 வகை 5 வகை என்ன பயிர் வகைகள் இருக்கோ ஒரே மாதிரி இந்த கிண்ணங்களில் ஒவ்வொரு கிண்ணத்துலேயும் தண்ணி ஊற்றி ஊற வச்சுட்டு அடுத்த நாள் காலையில் எந்த சுண்டல் வேணுமோ ஈஸியாக நம்ம வேக வச்சு தாளிச்சிட்டா வேலை ஈஸியாகும், டைமும் மிச்சமாகும்.
உளுந்தங்கஞ்சியை வந்து நம்ம பவுடராக கடைகளில் விற்கிறாங்க. சத்து மாவும் அதே மாதிரி கடைகளில் விற்கிறாங்க. கருப்புளுந்தங்கஞ்சி பவுட்ரு செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. அரிசி உளுந்து நம்ம வீட்டிலையே இருக்குது. அது வந்து ஈஸியாக நம்ம வறுத்து பொடி பண்ணி வச்சுக்கலாம். அது என்னென்னலாம் போடணும் அது கூட அப்படிங்கிறத வந்து நான் என்னுடைய யூடியூப் லிங்கில் இருக்குது, டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அந்த லிங்க் கொடுக்குறேன் பாருங்கள். இடுப்பெலும்புகளுக்கெல்லாம் லேடிஸ்க்கு ரொம்ப பலம். அது காலையில் நேரத்தில் ஒரு டம்ளர் குடிச்சிட்டோம் அப்படின்னா அவ்வளோ நல்லா தெம்பாக இருக்கும். கண்டிப்பாக இந்த டிப்ஸ் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது பாக்ஸில் போட்டு நீங்கள் வச்சுட்டு எப்போ வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஏலக்காய் கொஞ்சமாக ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அதில் சர்க்கரை கொஞ்சமாக சேர்த்திக்கோங்க. வெள்ளை சர்க்கரை நம்ம காஃபி டீக்கெல்லாம் ஸ்வீட்டுக்கெல்லாம் யூஸ் பண்ணக்கூடிய சர்க்கரை சேர்த்து அரைச்சா நல்லா நைஸாக ஏலக்காய் வந்து அரைப்பட்டுரும். இது ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுட்டிங்கன்னா ரொம்ப நாளைக்கு வந்து அப்படியே நல்லாயிருக்கும். நம்ம ஸ்வீட்டு பாயசமெல்லாம் செய்யலை, ஏலக்காய் தட்டிகிட்டு இருப்போம், அதில் டைம் வேஸ்ட் ஆகும். அதில் ஏலக்காய் தோலெல்லாம் எடுத்து போடுவாங்க, சாப்பிடாம வேஸ்ட் ஆகும். இந்த மாதிரி பவுடராக நம்ம செஞ்சு போடுறப்ப நல்லா வாசனையாகவும் இருக்கும், ஏலக்காய் வேஸ்ட் ஆகாமையும் இருக்கும். இந்த டிப்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முருங்கைக்கீரை, புதினா, கருவேப்பிலை இந்த 3 இலைகளுமே சரிசமமாக எடுத்து நல்லா கழுவிட்டு நிழல்லையே ஆற வச்சுருங்க. 3 நாளையில் வந்து சருகு மாதிரி நல்லா காஞ்சிரும். அதுக்கப்புறமாக இந்த மூணையும் சேர்த்து மிக்சி ஜாரில் நைஸாக பொடி பண்ணி வச்சுக்கோங்க. இந்த பவுடர் ஒரு பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா காலையில் வெறும் வயிற்றுல வந்து ஒரு டம்ளர் வெது வெதுப்பான தண்ணியில் லைட்டாக எலுமிச்சம்பழம் பிழிஞ்சிட்டு இந்த பவுட்ரு வந்து ஒரு ஸ்பூன் போட்டு அதில் தேன் ஒரு ஸ்பூன் கலந்து குடிச்சு பாருங்களேன். உங்களுக்கு ஹெல்த்து, வெயிட் லாஸ் ஆகும், உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இது வந்து ரொம்பவுமே பணத்தை மிச்சப்படுத்தக்கூடிய விஷயம். எலுமிச்சம்பழம் வந்து நம்மளுக்கு விலை கம்மியாக கிடைக்கிறப்போ அது வந்து கட் பண்ணி அதனுடைய ஜூஸ் மட்டும் தனியாக எடுத்துகிட்டு நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடிய அந்த ஐஸ் எல்லாம் ஊற்றி வைக்கக்கூடிய ட்ரே சின்னதாக இருக்கும். அதில் வந்து இந்த ஜூஸ் எல்லாம் ஊற்றி வச்சிட்டோம் அப்படின்னா எப்போ வேணுமோ அப்போ வந்து நம்ம ஜூஸாகவும் போட்டு குடிச்சிக்கலாம். இல்லை எலுமிச்சம்பழம் சாதம் செய்யணும் அப்படின்னா அந்த ஊற்றி வச்சிருக்கக்கூடிய அந்த ஃப்ரீசரில் இருக்கக்கூடிய அந்த ஐஸ் கட்டி எடுத்து நம்ம கொஞ்ச நேரம் வெளியே வச்சுட்டு யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி எலுமிச்சம்பழத்தை வந்து வேஸ்ட் பண்ணக்கூடாது. அதனுடைய தோல் அதே மாதிரி இப்போ ஜூஸ் புழிஞ்சதுக்கப்புறமாக அதை வந்து கட் பண்ணி ஒரு பாக்ஸில் போட்டு கொஞ்சம் உப்பு போட்டு கலக்கி வச்சிட்டோம் அப்படின்னா அது 2-3 நாளைக்கு வந்து குலுக்கி குலுக்கி விடணும். அப்புறம் வந்து அந்த உப்பு வந்து அந்த எலுமிச்சம்பழ தோள்களில் பட்டு அப்படியே வந்து நல்லா ஊறிடும். அதில் எடுத்து நம்ம வந்து ஊறுகாயும் கூட போட்டுக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. எங்கள் வீட்டில் நாங்கள் செஞ்சு பார்த்தோம். அதுக்கப்புறம் வந்து நம்ம பித்தளை பாத்திரங்களெல்லாம் கழுவுறதுக்கு யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி நிறைய டிப்ஸ் வந்து எலுமிச்சம்பழ தோல் பற்றின டிப்ஸ் என்னுடைய சேனல் இருக்குது. அது டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், அதுவும் பாருங்கள். சீஸ் இந்த மாதிரி வாங்குறப்ப நம்மளுக்கு காசு வந்து ரொம்ப கம்மியாகும். இந்த மாதிரி டைப்பில் இவ்வளோ பெருசு வாங்கிட்டு யூஸ் ஆகலை கொஞ்சம் போதும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வாங்கின கையோட அதை வந்து சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி ஒரு பாக்ஸில் போட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிடுங்க. எவ்வளோ நாள் ஆனாலும் உங்களுக்கு வந்து ஃப்ரிட்ஜில் வைக்கிறப்ப அது நல்லாயிருக்கும். வேணுங்கிறப்ப டக்குன்னு எடுத்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். முருங்கைக்கீரை எப்போ நம்மளுக்கு சீப்பாக கிடைக்கிதோ அந்த டயத்தில் வந்து நம்ம வாங்கி அதை வந்து நல்லா கழுவி ஆற வச்சிட்டோம் அப்படின்னா நம்ம இந்த மாதிரி பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க.
டைம் கிடைக்கிறப்ப வந்து முருங்கைக்கீரை பொடி நம்ம வீட்டில் வந்து செஞ்சுக்கலாம். முருங்கைக்கீரை பொடியெல்லாம் கடையில் வாங்குறது வந்து அவங்க எப்போ செய்கிறாங்க என்னங்கிறதே தெரியாது. ஈஸியாக நம்ம வீட்டிலேயே முருங்கைக்கீரை பொடி செஞ்சுக்கலாம். இந்த முருங்கைக்கீரை வந்து காய வச்சு எடுத்து வச்சுக்கிட்டால் போதும். நிறைய விஷயங்களுக்கு நீங்கள் துவையல் செய்கிறதாக இருந்தாலும் இந்த முருங்கைக்கீரையை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். முருங்கைக்கீரை துவையல், முருங்கைக்கீரை பொடி எல்லாமே என்னுடைய சேனலில் இருக்குங்க. கண்டிப்பாக என்னுடைய சேனல் வந்து ஹைப் பண்ணிக்கோங்க. இந்த டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸையும் வந்து என்னுடைய சேனல் வந்து ஹைப் பண்ண சொல்லுங்கள். இதே மாதிரி நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.